மூத்தோனே மூஷிதவாகனே மூலப் பொருளோனே கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வா சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சிச்சிடுவீரே ാശരണം സ്കാശരണം ശരവണു ശരണം ശരണം ഗുരു ഗുരു പരാശരണം ശരണമടേ സ്കന്ദാശരണം അറി തന്മയമാതിടവേ സ്കന്ദഗിരി തടുവീർ ജ്ഞാനമുമേ തത്തഗിരി ഗുരുനാഥ വന്തിടുവീർ വന്തിടുവീർ അവതോത സദ്വായാണ്ടവനേ വന്തിടുവീ அன்புருவாய் வந்தனை ஆட்கொண்ட குருவரனே பொருள் இன்பம் வீடுமே தந்தருவாய் தந்திடுவாய் வரமதனை கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் சந்தகுரு காத்திடுவாய் காத்திடுவாய் சந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி சந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருதாதா செப்பிடுவாய் பிரணவம்திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே அருமுக சுவாமி உன்னை அருள் ஜோதியாய்க்கான அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் வருவாய் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாய் மேலுடை குமரீ வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் திருச்செந்தில்லாண்டவனே திருமுருகன் பூண்டிலே ஜோதியான கந்த பரஞ்சோதியும் காட்டிப்பரிபூரணமாக்கிடுவாய் திருமலை முருகா நீ திடஞான திடஞானமருள் புரிவாய் செல்வமுத்துக்குமரா மலமகற்றிடுவாய் அடிமுடி அறியவனா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணி மேல் முருகா தீரனாய் ஆக்கிடுவாய் எட்டுக்குடி குமராயேவல் பில்லி சூன்யத்தை பகைவர் வேல் மேல்கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த நிறைந்து என் என்னுள் என்னுள்ளறிவாய் நீொளியாய் வந்தருவாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் ஷண்முகனே ஜகத்குருவிக்கருளியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமலமகத்திடுவாய் செங்கோட்டுவேலவனே சிவானுபூதிதாரும் சித்தல் சிங்காராஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா குமரவிதி பெருமானே மனத்தையும் மாற்றிடுவி பச்சமலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா பவழமலையாண்டவனே பாவங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவரமெனக் கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவி கதிர்காமவேலவனே மனமாயையை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர் மயிலத்த முருகானே மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்த குரு கண்ணொழியாய் வந்துடுவீர் குமரமலை குருநாதா கவலையலா போக்கிடுவீர் பள்ளிமலைவே முருகாவே கொண்டு வந்திடுவீர் ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலையாண்டவனைஎத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையகற்றி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசையாதமெஞ்சத்தில் அறிவாகமீயருள்வார் அறுவடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் உன் பாதம் பணிந்து வப்பேன் பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே படந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதால் உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய் வாய் அன்பே குமரன் அன்பே கந்தன் அன்பே ஓமனும் அருள் மந்திரம் என்றாய் அன்பே அசையாது அமர்த்திடுமோ சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனால் வந்தருள் கந்த குரு யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எழியன்னி யாவர்க்கும் மலியன்னி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் நகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி சரணம் சரணமையா அபாயம் தவித்து தடுத்தாட் கொண்டருள்வாய் நிழல்வையில் நீர் நெருப்பு மண் காற்றுவானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய் ஞான நகத்தமே ஞான மதருள்வாய் நீ முக்திக்கு வித்தான கந்தா முருகாஸ்கர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமேற்றும் அம்பிகை புதல்வா கேழை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய் തക്കണം നീ വരുവായ് ും ശിവനുമായി ചടുതിയിൽവായ് പരമ്പൊരുളനേ സ്കുരോ ആദിമൂലമേ അരുവായ് ഉരുവായി നീ കാത്തിട അറിവായ് വന്ദരുൾവായ് ഉള്ളൊളിയായ് മുരുതാ ഉടനെ ശിവഗുരോ വാ வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதத்துடரோய்மை கண்ட தெய்வமே நித்தியாமி இவ்வுலகை நித்திய இருந்திட செய் அபயம் அபயம் கந்தா அபயம் என்றளருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகாவென்றேன் உன் துணை வேண்டி நீன் உமயமள் குமரா அச்சம் மகத்திடுவாய் அமைதியை தந்திடுவார் வேண்டியதுன்னருளே அருள்வதுன் கடனேயாம் புன்னருளாலே முந்தாள் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியனு கருளிடப்பா அஜவை வழியிலே அசையாமலிருத்துவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்தத்தே நீ திளைத்திடவே செய்துவிடு அருண கொளிக் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு அனுபகித்திடுவாயாதி குருநாதா கேள்ந்த குருநாதாந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திட அருள் வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவார் அடிமையை காத்திடுவாய் யாரும் சித்திரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளை சிவசித்தராடுவாய் சிவனை போல் என்னை சிவ கடனே சிவ சத்குருநாதா தந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினை பிடித்தேன் தந்திடு தந்திடுவரமெனக்கு திருவருட்சக்தியை தந்தாட் கொண்டிடுவாய் பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிருந்து கிருபாகராப்பாற்றும் தென் கிழக்கு திசையிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென் என்னை திரள் வேலால் காப்பாற்றும் மேற்கு திக்கில் என்னை மான்மருகா ரிப்பாய் வட வடமேற்கிலும் என்னை மயிலோலே ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்துடுவீர் சத்குருவாய் வடதிடத்தில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என பறந்து வந்த ரட்சிப்பாய் என் திசையையும் சிரசினையும் சிவகுரு ரட்சிப்பாள் நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகள் இரண்டையும் சேவர் கொடி காக்கட்டும் கண்ணங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நம் முழுதன் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விதல்களை காத்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் ஹயத்தில் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை அலாப் உமை மைந்தன் காக்கட்டும் ம் நவையுடை புதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விதல்களையும் பொருந்து உயிரழைத்தையுமே ரோமத்வாரமெல்லாம் உமைவாலா ரஷ்ப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜயையும் மாம்சம் என்று மேதசையும் ஆறுமுக காத்திடுவீர் அமரத்தலை வா காத்திடுவீர் என்ன அங்காரமும் அகற்றி அறிவொழியாயிருந்து முருகாவனை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தைப் பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌ சீம் க்ரீம் கிளீம் என்றும் க்ளௌ நமகவென்று சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் நமகவரை ஒன்றாகச் சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே விடுத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடா முருகனின் மூலம் இது முழு முழுமனத்தோடு மும்மல மகன்று விடும் முக்தியும் தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா ஹயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கடமே இக்கணமே மூலமந்திரம் எத்திவிடு ஏத்திவிடு மூலமத எத்தோர்க்குக் காலபயமில்லையடா ുമായിടാ അക്ഷര ലക്ഷമിത അൻപത്തിടി എണ്ണിയതെല്ലാം കിട്ടും യമഭയമറൻറോടും മൂലകം പൂജിക്ക് മുരുതനരുൾ മുൻ നി உலகில் நயற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடைதேற ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த ரகசியமும் வெளியாகும் முன்னுள்ளே வேத சூக்மத்தை விரைவாகப்பட்டிடலாம் சுப்பிரமணிய குருஜோதியாயுள் தோன்றிடுவான் சுவாமியுமே முகமிருந்து ஆத்ழ்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் தந்திடுவான் நான் வேண்டி நித்தமும் எத்துகிறேன் மெய்யறிவாக வந்துடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனில் நீயும் பழம் ஜோதியானாய பிரவனுக்கருளையவா பிரணவப் பொருளோனே பிறவாவரமருளை பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்தி சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுடிச்சோலையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமிமலையிலே சிவசுவாமி கருளைய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே கந்த குருநாதா கந்தா சமஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறமாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ மறந்திடச் செய்திடுவாய் என்ற நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய் கந்தாசரணம் கந்தாசரணம் சரணமடைந்துட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே சரவணபவனே உன்னருளாலே நாம் உயிரோ உயிருக்குயிரான சந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பாய் என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடதலை பிண்களை ஏதும் மருந்திலே நான் இந்தியமடக்கியிருந்து மருகிலே நான் அடக்க வழி வழியொன்று மருகிலே நான் சந்தா உன் திருவடியைப் பற்றினேன் சிக்கனவே சிக்கனப் பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் காமக்கசடுகள் யாவையும் கலைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைந்திடச் உன்னை நினைந்திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய் நித்யானந்தில் நித்யானந்தமே நின்று அத்வைதானந்தத்தில் இமைப்பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் மறைவித்தா கேள் கந்த குருநாதா கந்த குருநாதா கேள்மை பொருள் காட்டி மேல்மை அடைந்திட செய்னைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலை தூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இருவிழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய் அவந்தை பிசாசை அடித்து ஒழித்திடாரு முருகாயிருத்திடுவாய் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறுமுகமான குரு அறிந்திட்டேனு மகிமை இக்கணமே வருவாய் என் கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத அன்பு தெய்வமே ஆறு முகமானவனே சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய் ஞான கந்தனே ஞானம்ண்ட பாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தயலாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்வையப்பா அன்பை என் உள்ளத்தில் அதைவின்றி நிறுத்திவிடு அன்பையை கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் முன்னருளா அன்பையே உறுதியாக நானும் பத்திடம் வந்திடுவாய் எல்லையில்லாத அன்பே இறைவெளி என்றாணி அங்கெங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் அனைத்துமென்றாய் அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உறையும் அருட்குருநாதரேதான் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்த குருவானான் தான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்த ஆத்ம ஸ்கந்த குரு ஆத்மஜோதியுமாயமந்திட்டகுரு அகற்றவை எழுந்திட்ட எங்கள் குரு எல்லையில் உன் இறைவெளியை காட்டிடுவாய் முக்தியைத் தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரு உனையன்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் புனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநற்றித்தானத்து நானுனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்துடுவாய் சுருமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா செய்யறுத்து அரணடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் கோயில் கொண்ட ஸ்கந்தகுரு கொல்லிமலை வேலை குமரகுருவானே கந்தமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயார் மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னை மலை குமரா சித்தர் போனே சிவபாக்கிய சித்தருளை சிவன் மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரோ பொங்கில் மலிவு திட்டா கள்ளம் கவடமற்ற வெள்ளை உள்ள அருள் வீர கற்றவர்களோட செய்திடுமே புலதெங்கும் நிறைந்திருந்தும் இடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் நால்வர் அருணகிரி நாம் சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை உருவாக்கி குன்றுதோறும் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமாரோட இன்மேல் அமர்ந்திருக்கும் ஜோதியே அதிமூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பா பரமானந்த மதில் என்னை மறக்க பாலிப்பாய் மால்மருதா வள்ளி மணவாளா ஸ்கந்தகுரு சிவகுமாரா உன் கோயில் ஸ்கந்தகிரி என்று சுந்தரனே ஜோதிப்பிழம்பான சிவனான பழமான ஸ்கந்தகுருதாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடியில் திருமுருகனானாயோ உமரா முருகா குரு புகாவேலவனே தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை வரதன் என்று கலச முனிவுனை புகழ்ந்தான் அவ்வைக்கு அருள் செய்த அருமுகவாஸ் கந்தகுரோ ஒழுக்க முழு கருணையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டவாடித் தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடை கண்ணால் பார்த்திடப்பா கருணை உள்ளேன் முன்னாமம் உன் அன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறே கண் கண்ட தெய்வமே கலியுகவரதனே கந்தன் என்ற பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புண்ணிய மூர்த்தியை கீழ் நின் நாமம் ஏற்றுவதே நான் செய்யும் தவமாகும் நழும் வேறவே ஏற்றிடுவேன் நின் நாமம் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கனாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் நிலாவிட்டால் முவ்வுலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அருளலா முருகன் அன்பலா முருகன் ஸ்கந்தனாயர் ஸ்கந்தனாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்த குரு ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு அடிபத்தி சரணமடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகம் இல்லை அப்பா வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவான் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்மிடப்பா கன்னிமாரோட நீராடி நீரு பூசி ஸ்கந்த குரு கவசமோதி ஸ்கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தைவினை எல்லாம் ஸ்கந்தன் நகற்றிடுவான் முந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையுமே கை கூடும் கன்னிமாரோடை நீரை கைகளிலே நீ எடுத்து ஸ்கந்தன் என்ற மந்திரத்தை கண்ணூடி உருவேற்றி കുച്ചിയും തെളിത്ത് ഉൾക്കൊണ്ട് വിട്ടിട്ടാൽ സിത്തമല മകും സിത്ത സുറ്റിയും കൊടുക്കും കന്നിമാർ ദേവികളെ കന്നിമാറോടയിലേ കണ്ട് വഴിപെട്ട് സ്കന്ദഗിരിയേറിടുവീ സ്കന്ദഗിരിയേരി ഞാന സ്കന്ദഗുരു കവശം ഇതെ പാരായണം ചെയ്തുലിൽ ഭാഗ്യമലാം പെട്ടിടുവീ